இவங்க 3 பேர்ல இங்க யாருக்கு வாக்கு வந்து அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பொன் பாலகணபதிக்கு தான்.
பொன் பாலகணபதி.
ponpalaganapathy அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
bjp சைடில் போட்டியிடுற பாலகணபதி அண்ணா அவருக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
என்னோட வாக்கு வந்து கன்ஃபார்ம் வந்து bjp தான்.
பாலகணபதி தான். bjp தான்.
கொரோனா காலத்தில் வந்து எனக்கு சாப்பாடு, பால், ரொட்டியெல்லாம் கொடுத்தாங்க. நான் கை நீட்டி வாங்குனது உண்மை தான். ஆக மொத்தம் இப்போத்தெல்லாம் அதெல்லாம் எனக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. எனக்கு மோடி ஐயா தான் 3 வருஷமாக பணம் பைசா கொடுத்துக்கின்னு நான் அதெல்லாம் வியாபாரம் பண்ணின்னு வரேன்.
இப்போ இருக்கிற சூழ்நிலையில மக்கள் எல்லாம் மாறி சிந்திச்சுட்டு இருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்டோட திட்டத்தை சரியா எங்க கொண்டு வந்து செயல்படுத்தல எதுவுமே. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வந்ததும் அவங்க என்ன பண்றாங்க, இப்போ தமிழ் இங்க இருக்கிற கவர்மெண்ட் கொடுக்குற மாதிரி பேரை மாத்திட்டு ஏதாவது ஒரு திட்டத்தில் மாற்றி மாற்றி பண்றாங்க. அதுவும் சரி, அவங்களால அங்கிருந்து கொண்டு வர முடியல, அதுதான் உண்மை.
திருவள்ளூர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா 3 பெரிய கட்சி வந்து போட்டிடுறாங்க. இது bjp பார்த்தீங்கன்னா ponpalaganapathy போட்டிடுறாங்க. அதே ஏடிஎம்கேல பார்த்தீங்கன்னா நல்ல தம்பி வந்து போட்டிடுறாங்க. அதே டிஎம்கேல பார்த்தீங்கன்னா சசிகாந்த் செந்தில் போட்டிடுறாங்க. இது 3 பேர்த்து இங்கே யாருக்கு வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குன்னு?
பொன் பாலகணபதிக்கு தான்.
எதனால அப்படி சொல்றீங்க?
இல்லை, இப்போ வந்து மோடி திட்டம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல செயல்பாடாக இருக்குது. எங்களுக்கு வந்து இப்போ வந்து ஃப்ரீ சிலிண்டரு கொடுத்தாங்க. எங்களுக்கு 5 லட்ச ரூபாய் காப்பீடு திட்டம் கொடுத்தாங்க. 5 லட்சம் வரையும் காப்பீடு திட்டம் கொடுத்துக்கிறாங்க. அதை வச்சு எங்களுக்கு பயன்படுது. தெருவோர கடையர்களுக்கெல்லாம் வந்து லோன் இதுக்கு முன்னாடி எதுவுமே செய்யலை. இப்போ அதனால் வந்து எங்களுக்கு வந்து லோன் மாதிரி பேங்க்கில் கொடுத்துக்கிறாங்க. எங்களுக்கு அது நல்ல செயல்பாடாக இருக்குது.
கண்டிப்பாக பாலகணபதி அவர்களுக்கு தான், பொன்கால பாலகணபதி அவருக்கு தான் ஓட்டு அதிகமாக இருக்கும்.
bjp.
ஆமாம், கண்டிப்பாக bjp தான் இந்த வாட்டி வரும். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு அவரோட செயல், மோடிஜியோட செயல் இங்கே நிறைய அதிகமாக இங்கே செயல்படுது.
நம்பிக்கையில் bjp வரும்.
அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா செய்கிறாங்க. எல்லா மக்களுக்கு எல்லாமே வந்து சேருது. அது மட்டும் இல்லாமல் இந்த மணிப்பூரில் நடந்த விஷயம் வந்து கிறிஸ்துவத்துக்கு அகேன்ஸ்டாக தான் எல்லா புரளியும் வந்தது. ஆனால் அதுக்குள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரியுது அது ஜாதி பிரச்சனை, நீ பெரிய ஜாதி நான் சின்ன ஜாதின்ற பிரச்சனை. இப்போ ஓரளவு விழிப்புணர்ச்சி வந்துடுச்சு. இது வந்து வேற யாரோ இதில் நடுவில் சதி பண்ணியிருக்காங்கன்னு அது புரிஞ்சுக்கிட்டாங்க ஜனங்க. கண்டிப்பாக அவருக்கு தான் ஓட்டு பண்ணுவாங்க. bjp தான் இந்த வாட்டி கண்டிப்பாக வரும்.
மோடிஜி வந்து நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க இவங்க. அதனால அவங்க சார்பில் அவங்க நிற்கிறதுனால அவங்களுக்கு கண்டிப்பாக வாக்கு அதிகமாக இருக்கும்.
மோடி அவர்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டுக்கு?
நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. விவசாயிங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, உதவி திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. சுய தொழில் செய்கிறவங்களுக்கு நிறைய உதவித்தொகை கொடுத்துருக்காங்க. இங்கே நகராட்சி மூலிமா நாங்களே லோன் வாங்கியிருக்கோம். நகர வீட்டில் இருந்து வேலை செய்கிறோன்னுட்டு நாங்கள் லோன் வாங்கியிருக்கோம். அது இல்லாத 5 லட்ச ரூபாய் காப்பீடு கார்டு அதுலேயும் நாங்கள் பயனடைஞ்சிருக்கோம். கேஸ் வாங்கியிருக்கோம் அவரோடது. அதே மாதிரி எல்லாம் நிறைய திட்டம் அவருக்கு வந்திருக்கு. எங்களுக்கு தேவையானது எங்களுக்கு அவங்கவுங்க எது எது ஃபெசிலிட்டி தேவையோ அது அது அவங்கவுங்களுக்கு கிடைக்குது.
bjp சைடில் போட்டியிடுற பாலகணபதி அண்ணா அவருக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
எப்படி சொல்றீங்க? வாய்ப்பு இருக்குன்னு?
ஏன்னா இது வரைக்கும் ஏடிஎம்கே சைட்லேயா இருக்கட்டும், டிஎம்கே சைட்லேயா இருக்கட்டும், அவங்க வந்து ஓட்டு கேட்கறதுக்கு வருவாங்க, அதுக்கு அடுத்து காணாமல் போயிடுவாங்க. ஆனால் இவர் நான் கேள்விப்பட்ட வரையிலும் இவர் வந்து இந்த பகுதியிலே திருவள்ளூர் மாவட்டத்திலே இருக்காருன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அவர் இப்போ கேண்டிடேட் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்தே அங்கே திருவள்ளூர்ல இருக்கிறதாவும், அந்த அந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் பாதி நல்ல விஷயங்கள் அவர் வரதுக்கு முன்னாடியே செஞ்சிருக்கிறதாவும் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்தால் நல்லது நடக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
நம்ம பெரிய கட்சின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிஎம்கே ஏடிஎம்கே இருக்குது. நம்ம மூணாவது கட்சின்னு வந்து இப்போத்துக்கு வளர்ந்துருக்க கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு bjp தான். என்னோட வாக்கு வந்து கன்ஃபார்ம் வந்து bjp தான். ஏன்னா மோடி ஐயாவோட திட்டம் அந்த அளவுக்கு செயல்படுத்த முடியுன்ற திறமை எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. என்ன சொல்கிறதுனா, நான் ஒரு மீனவன். இப்போ வந்து 370 சட்டம் இருக்குது, நம்ம மீனவர்களுக்கு நல்லதெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அயோத்தி ராமர் கோயில் கட்டியது அவர் சொல்ல, அதாவது இவங்க செய்ய முடியாததெல்லாம் வந்து மோடியை செஞ்சுருக்காரு. இது வந்து மக்கள் எல்லாரும் ஏற்றுக்கணும் இதை.
இப்போ வீடு கொடுக்குறது, அதை விட்டோம்னா அந்த லோன் இதெல்லாம் போட்டு கொடுக்குறதுக்கு
இவ்வளவு பண்றான்றீங்க. ஆனா முதல்வர் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணதில்லை அப்படின்றாங்க.
அவங்க சொல்கிறது எல்லாமே பொய் தான். அவங்க சொல்கிறது எல்லாமே எப்படி பார்த்தாலே பொய் தானே. ஆரம்பத்துலேருந்து அவங்க சொல்கிறது அப்படி தானே.
எந்த ஆட்சி இது எந்த கட்சி வந்தா தமிழ்நாடு நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்னோட ஒப்பீனியன் சொல்லும் போது அது bjp யை தான் சொல்லுவேன். இப்போ இல்லை, எப்பயுமே அதை தான் சொல்லுவோம்.
bjp க்கு தான்.
எதனால bjp?
நான் ஏற்கனவே டிஎம்கேல இருந்தேன்னா அவங்க ஆக்டிவிட்டிலாம் எனக்கு தெரியும். எனக்கு அது பிடிக்காததுனால நான் வெளியே வந்துட்டேன். நான் வந்து ஒரு 8 வருஷம் ஆல்ரெடி 25 வருஷம் இருந்தேன் நான் டிஎம்கேல. எனக்கு திருப்தியாக இல்லை. இதெல்லாம் நல்லா திருப்தியாக இருக்குது. பல ஒர்க்கு நான் செஞ்சுருக்கேன், ஏழைங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், கொரோனா காலத்தில் வேலை செஞ்சுருக்கேன், 10 உயிரை காப்பாற்றிருக்கேன், காப்பீடு திட்டம் ஒரு 60 கோடிக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பெல்லாம் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஜனங்களுக்கு இந்த 10,000 லோனு அதெல்லாம் மோடி மோடி மோடி.
ஓகே, இது எல்லாமே மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் தமிழ்நாட்டுக்கு.
ரெண்டாவது, இவங்களுடைய கூட்டணி வந்து வலுவான கூட்டணியாக இருக்குது. இவர் படித்தவர், ஒரு பட்டதாரி. அவருடைய பேக்ரவுண்டும் ஒரு நல்ல சமூக சேவை உள்ள பேக்ரவுண்டு. அதை விட பாலகணபதி அவர்கள் வந்து ஏற்கனவே பட்டியலணியில் வந்து மாநிலத்தில் தலைவராக இருந்திருக்காங்க. அதையும் தாண்டி மோடிஜியோட நேரடி தொடர்பு உள்ளவர் அவர்.
இதுக்கு முன்னாடி எம்பிங்கிற விஷயம் நம்மளுக்கு அந்த அளவுக்கு தெரில. இப்போ வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் நான் எனக்கு தெரியும், நாங்களும் நாடார் தான். நாடாரை வந்து ஒரு கேவலமாக பேசிக்கிறாங்க கனிமொழி அவர்கள். எப்படி பேசிக்கிறாங்கன்னா, நாடார் ஓட்டை வச்சு நாங்கள் இது பார்க்க வரல. அப்போ எதுக்காக ஓட்டு கேட்க வந்தீங்க? நாடார் ஓட்டு வானாங்கிறீங்க, அதுவே தொகுதி நாடார் தொகுதி தான், எதுக்காக அப்போ ஓட்டு கேட்க வந்தீங்க என்று எனக்கு ஒரு கேள்வி. அது நாடாரை வந்து ஒரு இழிவுபடுத்த மாதிரி அவங்க பேசிக்கிறாங்க. அதே சிஎம் சொல்லிக்கிறாரு, இந்துக்களை நம்பி நாங்கள் ஓட்டு வாங்க வரல. அப்போ தமிழ்நாட்டு எதை வச்சு நீங்கள் ஓட்டு வாங்குறீங்க?
அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வந்ததும் அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ தமிழ் இங்கே இருக்கிற கவர்மெண்ட் கொடுக்குற மாதிரி பேரை மாற்றிட்டு ஏதாவது ஒரு திட்டத்தில் மாற்றி மாற்றி பண்ணுறாங்க. அதுவும் சரி, அவங்களால அங்கேருந்து கொண்டு வர முடியல, அதுதான் உண்மை.
இங்கே இருக்கிற கணக்கு கூட சரியாக காட்டுறது இல்லைன்னு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்கிற இதுவும். ஏன்னா இங்கே திட்டத்தை செயல்படுத்துகிறாங்களா இல்லையான்னு கூட மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதே சென்ட்ரல் கவர்மெண்ட் இங்கே கொண்டு வர திட்டம் சரியாக வந்து சேருதான்றது சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா இவங்க அதெல்லாம் அப்படியே மூடி இது பண்ணிடுறாங்க.
முன்னாடி எம்பி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார்ன்றவர் தான் இருந்தாங்க. அவங்க இந்த மாவட்டத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க?
சரிங்க. ஜெயக்குமாருங்கிறவங்க மாவட்டத்துக்கு செஞ்சதா நம்ம நாலேஜுக்கு வரல. ரெண்டாவது, இதுக்கு முன்னாடி இந்த 39 எம்பிக்களும் மக்களுக்கு சரியா செய்யலை. அதிருப்தியில தான் இருக்கோம். மக்கள் எல்லாம் அப்படிதான் இருக்காங்க. இப்ப வர வாய்ப்பு இவங்களுக்கு கொடுத்தா ஒரு நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கு.
யாருக்கு கொடுத்தா?
பொன் we Balaganapathy.
அதான் அவர் செய்யற செயல் கண்டிப்பா எல்லா ஸ்கீமும் இங்க வந்திருக்கு. இப்போ இவ்வளோ மோடி அவர் செஞ்ச செயல் பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில மட்டும்தான் இருந்தது சிலிண்டரு, இந்த கடை ஒரு தெரு ஒரு கடை லோனு இதெல்லாம் வந்து சென்னை சைடு தான் நான் பார்த்திருக்கேன்.
யாரு
ஆனா இப்போ பாத்தீங்கன்னா இந்த 2 வருஷத்துல எல்லாமே எங்களுக்கு வந்திருக்கு. சிலிண்டர் வாங்கியிருக்கோம், கடையை வச்சிருக்கிறதுக்கு லோனும் கிடைச்சிருக்கு. அதுவும் இல்லாம இந்த மகளிருக்கு சுய உதவி குழு மூலியமா நிறைய ஸ்கீமும் பண்ணிட்டு இருக்காரு. அதை வச்சு நான் கண்டிப்பா சொல்றேன், மகளிர் ஓட்டெல்லாம் கண்டிப்பா அவருக்கு தான் வரும்.
அவர் கொடுத்துருக்காரு, வாக்குறுதியில கொடுத்துருக்காரு. மெயினா முக்கியமா எங்களுக்கு தேவை, எங்க ஏழ்மை நிலையில இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியா ஸ்கூல் ஃபீஸ். ஏன்னா படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்காகவே சம்பாதிக்கிறதுக்கு ஓட வேண்டிய காலகட்டத்துல இப்போ இருக்கிற மக்கள் ஜென்ரேஷன் இருக்காங்க. ஸோ அவர் கொடுத்துருக்கிற வாக்குறுதிகளை முக்கியமான ஒரு விஷயம் நவோதயா பள்ளி. நான் வின் பண்ணேன்னா கண்டிப்பா திருவள்ளூர் மாவட்டத்துக்கு 2 நவோதயா பள்ளி கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதுக்காகவே மக்கள் ஓரளவுக்கு ஓட்டு பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோட ஓட்டு நான் அவருக்காக அந்த ஒரு விஷயத்துக்காகவே நான் ஓட்டு போடுவேன் அவருக்கு.
சொல்லுங்க.
கொரோனா காலத்தில் வந்து எனக்கு சாப்பாடு, பால், ரொட்டியெல்லாம் கொடுத்தாங்க. நான் கை நீட்டி வாங்குனது உண்மை தான். ஆக மொத்தம் இப்போத்தெல்லாம் அதெல்லாம் எனக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. எனக்கு மோடி ஐயா தான் 3 வருஷமாக பணம் பைசா கொடுத்துக்கின்னு நான் அதெல்லாம் வியாபாரம் பண்ணிக்கின்னு வரேன். இப்போதைக்கு எனக்கு அவர் உதவி எனக்கு தேவை, தாம்பரம் எனக்கு தேவை, அதில் தான் ஓட்டு போடுவேன்.
திருவள்ளூர் கேண்டிடேட்டா ponpalaganapathy வந்து நிற்கிறாப்புல. அவர் வெற்றி பெற்றா என்னென்ன பண்ணுவார்? இந்த திருவள்ளூர் மாவட்டத்துக்கு என்ன பண்ணுவாங்க?
அவர் நிறைய சலுகைகள் நிறைய சொல்லியிருக்கிறாரு. வெற்றி அமைஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் பண்ணுறது தெரியும். பண்ணுவார், நிச்சயமாக பண்ணுவார்.
அவங்க ஜெயிச்சா
ponpalaganapathy பொறுத்தளவுக்கு நிச்சயமாக பண்ணுவார். அவர் ஒரு அடிமட்ட தொண்டன்லேருந்து வந்தவர், ஒரு ஒன்றியத்திலேருந்து உருவானவர். அவர் இன்னைக்கு ஒரு கட்சியோட மாநில செயலாளர், அந்த அளவுக்கு வளர்ந்தவர். அதனால நிச்சயமாக செய்வார்.
மக்கள் எல்லாரும் ஏற்றுக்கணும் இதை. பிஜேபிக்கோசரம் வாக்களிப்போம், வாக்களித்தே தீர்வோம்.
எதுக்கு bjp க்கு வாக்களிக்கிறீங்க?
அவர் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாமே நல்ல திட்டங்கள். ஒரு வந்தே பாரத் ரயில் திட்டம், அயோத்தி ராமர் கோயில் கட்டந்து, இந்து கிறிஸ்துவன் முஸ்லீம்ஸ் அனைவரும் ஒற்றுமை இருக்க வேண்டும். அதுக்காக.
அது மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணதில்லை அப்படின்றாங்க.
அது அப்போ ஏமாத்திருக்கலாம், படிக்காதவங்க இருந்தாங்க, அதனால அப்ப இருந்தவங்கள வந்து ஏமாத்திட்டு எது வேணாலும் பண்ணலாம். இப்ப எல்லாருமே படிச்சவங்க, எல்லாருக்குமே தெரியும், எல்லார் கையிலும் செல்லு இருக்கு.
அதனால செல்லுல போட்டாவே எல்லாமே வந்துடும். அவர் என்னென்ன திட்டம் பண்ணாங்க, என்னென்ன ஸ்கீம் பண்ணியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் இந்தியா எந்த லெவல்ல இருந்துச்சு, இப்போ உலக அளவுல இந்தியா எந்த அளவுக்கு பாக்குறாங்க மக்கள், வெளிநாட்டுல இருந்து எப்படி நம்ம இந்தியாவை பாக்குறாங்க, எல்லாமே வந்து மக்களுக்கு கிளீனா தெரியுது. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டிவி ஒரு சேனலை பார்த்தாதான், இப்ப சன் டிவில போடுற நியூஸை பார்த்தாதான் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு தெரியும். இப்ப அப்படி இல்லையே, எல்லார் கையிலும் செல்லு இருக்கு. என்ன வேணுன்ற விஷயத்த தட்டணும்னா எல்லா டீட்டெயிலுமே செல்லுல வந்துருது. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே செல்லை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம், யார் என்ன பண்ணாங்க யார் என்ன பண்ணலைன்றத. இப்போ 1000 ரூபாய் திட்டம் கொடுத்தாரு, யாருக்குமே வரல. எங்க தெருவுலயே ஒருத்தர் தான் வாங்கினாங்க, மீதி யாருக்குமே வாங்கல. ஆனா அவங்க இதுல பேட்டில என்ன சொல்றாங்க, நீங்க 1000 ரூபாய் வாங்குனதுனால தான் மேக்கப் போட்டுருக்கீங்களான்னா, அதுக்கு முன்னாடி மேக்கப் இல்லாம இல்ல யாரும். இப்ப அவர் 1000 ரூபாய் கொடுக்கறதுனால எதுவுமே எல்லா வேலையும் ஏறிடுச்சு, பால் விலை ஏறி எல்லாமே ஏறிடுச்சு. ஒரு நாளைக்கு 100 ரூபாயில ஒரு சமையல் பண்ணிடலாம். இப்பெல்லாம் 500 ரூபாய்க்கு மேல வச்சாதான் சமையல் பண்ண முடியும் இப்ப இருக்க இதுக்கு. எல்லாம் நீ 1000 ரூபாய் கொடுத்துட்டு 1000 ரூபாய் எங்களுக்கு வரலையே.
இப்போ முன்னாள் எம்பி அப்படின்னாக்கா எங்களுக்கு முன்னாடி யாருன்னே தெரியாது. இப்போ ரீசெண்டா ஒரு வீடியோ மூலமா தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு, அண்ணன் ஜெயக்குமார் அவர் தான் திருவள்ளூருக்கு வந்து எம்பி அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து காங்கிரஸ் கட்சி மூலம், காங்கிரஸோட வேட்பாளர் அவர், காங்கிரஸ் எம்பி அவர், காங்கிரஸ் மூலமா தான் வந்தார். உலக அறிஞ்ச ஒரு விஷயம் ராமர் கோவிலை திறந்து வச்சது மோடி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது கூட அவருக்கு தெரியல, அது கூட தெரியல, அதானி தான் வந்து திறந்து வச்சாருன்னு சொல்றாரு. அப்ப அவ்வளோ ஒரு சின்ன விஷயம் கூட, பெரிய விஷயம் கூட கிடையாது, சின்ன விஷயம் கூட தெரியாத ஒரு காங்கிரஸ் வேட்பாளர் நம்ம நாட்டுக்கு தேவையா? நம்ம அதுவும் திருவள்ளூர் பகுதிக்கு தேவையா? ஏற்கனவே ஒரு காங்கிரஸ் வேட்பாளருக்கு போட்டு அவர் ஆளை காணோன்னு போஸ்டர் ஒட்டி தேடின அளவுக்கு நம்மளை தேட வச்சாங்க. பகுதிக்கு ஒண்ணுமே செய்யல. மறுபடியும் அவரே காங்கிரஸ்ல இருந்து, காங்கிரஸ் கூட்டணியில இருந்து மறுபடியும் ஒரு வேட்பாளரை இறக்கி விட்டுருக்காங்க. அது கூட நம்ம பகுதியை சேர்ந்தவரா இருந்தா கூட பரவாயில்ல, ஏதாவது செய்வாருன்னு ஒண்ணு ரெண்டாவது நம்ம நம்பலாம். மறுபடியும் வேற இடத்துல இருந்து, கர்நாடகாவில இருந்து மறுபடியும் காங்கிரஸ் கூட்டணியில வந்து இறங்கியிருக்காங்க. ஏற்கனவே நம்பி ஏமாந்து 5 வருஷத்தை அவர் கையில கொடுத்து எங்கன்னு தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே இவ்வளவு நாளாயிடுச்சு. இன்னமும் அவர் வந்து தலையை காட்டல.
இப்போ அவங்க ஸ்டாலின் எல்லாம் ஏதாவது ஒரு பங்கு போறாங்கன்னா அதுக்கு ரோடு நல்லா போட்டு கொடுத்துருவாங்க. அது வரைக்கும் மக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு தான் இருந்தாங்க. இந்த பாதாள சாக்கடை திட்டம்னு சொல்லி போட்டு கொடுத்தாங்களே, ரோட்டுக்கு நடுவில் தான் போட்டாங்க. அதுக்கு ஒரு மூடி போட்டு வச்சிருந்தாங்க. பைக்கு போனாலே மூடி உடஞ்சிடுது. அதுல தண்ணி ஃபுல்லாக வெளியே வந்து போக முடியாத மாதிரி இருக்கு. ஆனால் அன்னைக்கு நைட் ஒரு நாள் நைட்டு வரேன் எம்பி இவங்க கேண்டிடேட் வராங்கன்ட்டு நைட்டோட நைட்டாக ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ரோடு போட்டு விட்டாங்க. ஆனால் மக்கள் கஷ்டப்படுறதுக்காக இந்த எந்த இங்கே இருக்கிற எந்த ஒரு அரசியல் கட்சியும் இது பண்ணுறது இல்லை. அதனால எல்லாம் மாறி சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
மாற்றம் வரணும்னு எதிர்பார்க்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ அண்ணாமலை இங்கே அந்த தலைவராக வந்ததுக்கு அப்புறம் யங்ஸ்டர்ஸ் ஃபுல்லாகவே வந்து அவங்களும் தான் சப்போர்ட். ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுறவங்க எல்லாருமே வந்து தெரியுமே நமக்கு. இப்போ எந்த ஒரு சேனல் போனாலும் தைரியமாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, யங்ஸ்டர்ஸ் ஃபுல்லாக வந்து bjp சைடு தான், அண்ணாமலைக்கு சப்போர்ட், அவ்வளோதான். அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ சென்ட்ரலில் எப்படி இருந்தாலும் bjp வரணும்னு கன்ஃபார்ம். இப்போ தமிழ்நாட்டிலையும் அவங்களோட எம்பிஸ் வந்தால் தான் அவங்களோட திட்டங்களை வந்து கரெக்டாக இங்கே கொண்டு வந்து செயல்படுத்த முடியும்.
இங்கே உள்ள முதல்வர் என்ன சொல்றாருன்னா, பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணதில்லை அப்படின்றாங்க.
அது வந்து நீங்க ஒரு ரேஷன் கடையில போய் பார்த்தாலே தெரியுது. இலவச அரிசின்னு சொல்றாங்க. ஆனா அவர் போட்டோ போடல, ஸ்டாலின் போட்டோ தான் வச்சிருக்காங்க. அதுலயே நம்மளுக்கு தெரியலையா இது வந்து அவர் செய்யறாரா இல்ல இவங்க செய்யறா? அங்க இருந்து பணம் வராம இவங்க எதுவுமே செய்ய முடியாது. அவர் கொடுத்தாதான் பண்ண முடியும். அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
எல்லாரும் கண்டிப்பா செய்வாங்க. செய்யற இடத்துல தான் எல்லாம் இருக்காங்க. ஊழல் இல்லா கட்சி. இதுக்கப்புறம் இவங்க மக்களை நல்லா வழிபடுத்துவாங்க.
ஓகே, இப்போ bjp இவங்க இங்கே வெற்றி பெற்று வந்தால் மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
மாற்றம் கண்டிப்பா வரும், மாற்றம் வரும். அதான் சொல்றேன், நலத்திட்ட உதவிகள் வந்து டைரக்டா இவங்க செய்யறப்போ மக்களுக்கு போய் சேரும். அது ஒரு மாற்றம் வரும். என்னன்னா மக்கள் தான் நல்ல ஒரு தீர்ப்பு தரணும்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?